உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச Singer Krish நம்ம அனிருத்தை பத்தி இந்த ஒரு விஷயத்தை சொல்றப்ப கூட நான் நம்பல. ஆனா இப்ப கன்ஃபார்மே ஆயிடுச்சு. அப்படி என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ரீசெண்டா கேவன் ப்ரொடக்ஷன்ல இருந்து நம்ம தளபதி நடிக்கிற அவரோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் நடத்த போறோம்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு வீடியோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் பார்த்த ஆடியன்ஸுக்கு தெரியும், தளபதியோட கடைசி படம்ன்றனால நம்ம தளபதியோட ஸ்டார்டிங் டு எண்ட், அதாவது அவர் நடிச்ச ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து இப்ப இருக்கிற வரைக்கும் படத்து வரைக்கும் ஒரு பிளாக் ஸ்கிரீன்ல போட்டு அதுக்கு பேக்ரவுண்ட்ல வேற ஏதாவது பிஜிஎம் ஆட் பண்ணியிருந்தா கூட ஓகே தான். நம்ம அனிருத் எந்த ஒரு பிஜிஎம் ஆட் பண்ணாம அவரோட ஓன் வாய்ஸ்லேயே ஒரு பிஜிஎம் போட்டிருப்பாரு. அதாவது அந்த பேக்ரவுண்டுக்கு ஏத்த மாதிரி அவரோட ஓன் வாய்ஸ்லேயே ஒரு பாட்டையும் பாடிருப்பாரு. அந்த ஒரு பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்ம அனிருத் மேல Singer Krish சொன்ன குற்றச்சாட்டு உண்மைதான் சொல்லிட்டு. அப்படி Singer Krish என்ன சொன்னாருன்னா,
எனக்கு இன்னும் எனக்கு அனிருத் மேல எனக்கு கோவம். Anirudh is a fantastic melody maker.
உள்ள ஒளிச்ச உயிரே இப்ப பிரியாதே நீ. எங்க மனசில் எழுதி வச்சோம் அழியாது நீ. நெஞ்சம் சோர்வடைஞ்ச போது ஒரு துணையா வந்த ஒளி நீ.